ஒரு நிமிடம். தொடங்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். தெ. தி. இந்து கல்லூரி நாகர்கோவில் தமிழ்துறை மற்றும் இளந்தமிழர் பேரவை இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்முடைய முதல் அமர்வாக ராஜஶ்ரீ அவர்கள், முழு நேர முனைவர் பட்ட ஆய்வு மாணவி, தமிழ்துறை, தெ. தி. இந்து கல்லூரி, நாகர்கோவில். தலைப்பு தமிழ் இலக்கிய கதைகள். நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய தமிழ் இலக்கிய கதைகள் என்ற படைப்பு குறித்து நம்மிடையே பேச உள்ளார்கள். அவர்களை மதிப்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இளந்தமிழர் பேரவை மற்றும் தெ. தி. இந்து கல்லூரி இணைந்து நடத்தும் இப்புத்தக மதிப்புரையில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி அளித்த என்னுடைய இணை நெறியாளர் தெ. தி. இந்து கல்லூரியினுடைய இணை பேராசிரியர் முனைவர் நா. ஐயப்பன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னுடைய நெறியாளர் பயணியர் குமாரசுவாமி கல்லூரியினுடைய பேராசிரியர் முனைவர் ஆ. ஆண்ட்ரூ பீட்டர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த முனைவர் ரா. ஸ்ரீகலா மேம் அவர்களுக்கும், முனைவர் ரா. சொர்ண பமிலா அம்மா அவர்களுக்கும், முனைவர் கா. நாகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும், முனைவர் ஆ. ராமலட்சுமி அம்மா அவர்களுக்கும், மேலும் இளந்தமிழர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் செல்வி சிவசங்கரி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்புத்தக மதிப்புரையில் நா. பார்த்தசாரதி எழுதிய தமிழ் இலக்கிய கதைகள் என்னும் தலைப்புல தான் உங்களுக்கு மதிப்புரை வழங்கலாம் என உள்ளேன். நா. பார்த்தசாரதி இவர் ஒரு சிறந்த நெடுங்கதை எழுத்தாளர், ஒரு சிறந்த படைப்பாளர். இவர் என்ன செய்யறார் அப்படின்னா, ஸ்ரீ வில்லிபுத்தூர் அப்படிங்கிற ஊர்ல உள்ள நரிக்குடி அப்படிங்கிற சிற்றூர்ல பிறந்தவர். இவரை பல புனை பெயர்கள்ல அழைக்கிறாங்க. தீரன், அரவிந்தன், மணிவண்ணன், பொன்முடி, வளவன், கடல் அழகன், இளம்பூரணன், செங்குளம், வீரசிங்க கவிராயர், இதெல்லாம் அவருக்கு வழங்கப்பட்ட புனை பெயர்கள். இவர் சமூக பிரச்சனைகளை தீர்க்க போராடும் விதமாகத்தான் அதிகமா கதைகள் படைச்சிருக்கிறாரு. இவர் புகழ்பெற்ற நெடுங்கதைகள் அதிகமா எழுதியிருக்கிறாரு. அது என்னன்னா பொன் விலங்கு, குறிஞ்சி மலர்.
இவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கு. சமுதாய வீதி அப்படிங்கிற நெடுங்கதைக்காக சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கு. இவர் முறையாக தமிழ் கற்றவர். தமிழ் கற்றது மட்டும் இல்லாம அதன் மூலமாக பட்டமும் பெற்றிருக்கிறாரு. மதுரை தமிழ்ச்சங்கத்தில் பண்டிதர் பட்டம் பெற்றவர். இவர் வந்து பாரதியார் ஆசிரியராக இருந்த சேதுபதி பள்ளியில் இவரும் ஆசிரியராக இருந்தார். முதல்ல கல்கி அப்படிங்கிற இதழ்ல இவர் வந்து உதவி ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார். அதுக்கப்புறம் சொந்தமாக இவரே ஒரு இதழை தொடங்கியிருக்காரு. தீபம் அப்படிங்கிற இதழை தொடங்கியிருக்காரு. அதன் பிறகு இவர் வந்து தீபம் அப்படிங்கிற இதழை தொடங்கியதுனால எல்லாருமே இவருடைய தீபம் அப்படிங்கிற இதழை மையமா வச்சு அவருடைய பேரினுடைய முன்னொட்டாக எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா தீபம் நா. பார்த்த சாரதி அப்படின்னு பயன்படுத்தினாங்க. இந்த தமிழ் இலக்கிய கதைகள் அப்படிங்கிற புத்தகத்துல வந்து நான் வந்து ஒரு சின்ன சின்ன கதைகளை கொஞ்சம் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதுல வந்து நிறைய கதைகள் எழுதியிருக்கிறாரு. என்னென்ன கதைகள் அப்படின்னா, ஒரு சொல், இது ஒரு வாழ்வா, ஊசி முனை, தோற்றவன் வெற்றி, பரணர் கேட்ட பரிசு, அடிப்படை ஒன்றுதான், நட்பின் கதை, வீர குடும்பம், ஊசி முனை, அவனுக்குத்தான் வெற்றி, தலை கொடுத்த தர்மம், பறவையும் பாலனும், எளிமையும் வலிமையும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. நம் குறுந்தொகை அப்படிங்கிற நூலை மையமா வச்சு, புறநானூறு அப்படிங்கிற நூலை மையமா வச்சு எல்லாம் இவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, கதைகள் படைச்சிருக்கிறாரு. இதுல புறநானூறு அப்படிங்கிற நூலை அவங்க வந்து அதிகமா பாடலை மையமா வச்சு படைச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா புறநானூற்று நூல்களை ஆழ்ந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எல்லாருக்குமே வந்து புறநானூற்று மூலமும் உரையும் எடுத்து படிச்சாங்கன்னு சொன்னா பொருள் விளங்குற மாதிரி இருக்காது, அதுல ஒரு சலிப்பு ஏற்படும். ஆனா அந்த சலிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இளைஞர்கள் மத்தியில இந்த மாதிரி ஒரு கதையை அவங்களுக்கு வந்து சொல்லும் போதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த புறநானூற்று நூலை படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இலக்கண நூலும் ஒரு சலிப்பு ஏற்படுவதற்கு காரணமா இருக்கும், அதுல உள்ள பொருள் புரியாது அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த புறநானூற்று நூலை கதையாக கொடுக்கும் போது இளைஞர்கள் எல்லாம் ஆர்வமா வாங்கி படிக்கிறத பார்த்துட்டு இதன் மூலமாக இலக்கணத்திலையும் அவங்களுக்கு நாட்டம் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து படைச்சிருக்கிறாரு. இப்போ நான் வந்து அந்த இலக்கிய கதைகள் அப்படிங்கறதுல வந்து ஒரு சொல் அப்படிங்கிற கதையை உங்களுக்கு வந்து மதிப்புரையாக வழங்குறேன். இப்போ ஒரு சொல் அப்படிங்கிறதுல இப்ப சோழன் நலங்கிள்ளி அப்படிங்கிற ஒரு மன்னன், அவனுடைய தம்பி தான் யார் அப்படின்னு சொன்னா மாவளத்தான். மாவளத்தான் அப்படிங்கிற தம்பி அவன் யாரு கூட நட்பு கொண்டிருக்கான் அப்படின்னு சொன்னா தாமப்பல் கண்ணனார் அப்படிங்கிற புலவன் கூட நட்பு கொண்டிருக்காரு. தாமப்பல் கண்ணனார் வந்து இருவரும் நட்போடு இருக்கிறதுனால எப்போதுமே என்ன செய்யறாங்க, அன்பு, பரிவு, இரக்கம், கனிவோட விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அவங்க நட்பு ஒரு சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா ரெண்டு பேருமே வந்து உறவாடிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கக்கூடிய நேரம் என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நேரம் விளையாடலாம், நேர போக்குக்காக அவங்க விளையாடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அப்ப விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து என்ன இருக்கு, சொக்கட்டான் அப்படிங்கிற காய் இருக்கு. அதை வச்சு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொக்கட்டான் காயை பயன்படுத்தி அவங்க விளையாட ஆரம்பிக்கிறாங்க. விளையாட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேருமே விளையாட ஆரம்பிக்காங்க. முதல்ல வந்து ஒரு விளையாட்டு வந்து நேர போக்குக்காக மட்டும்தான் விளையாட ஆரம்பிச்சாங்க. அது போக போக என்ன ஆகுது, வெற்றி தோல்வி அப்படிங்கிற எண்ணத்தோட மாறுது. இதுல யாருக்கு, நம்ம மாவளத்தான் வந்து அதிகமாக ஏற்கனவே இந்த பயிற்சி எடுத்ததுனால அவருக்கு வந்து விளையாடுறதுக்கு தெளிவா தெரியுது. ஆனா இந்த தாமப்பல் கண்ணனார் அப்படி இருக்காருல்ல, அவருக்கு வந்து அந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு தெரியவே இல்லை. ஆனாலும் அவரு கூட விளையாட விளையாட அவருக்கு வந்து என்ன ஆகுது, கண்டிப்பா இந்த விளையாட்டு கண்டிப்பா முழுமையா விளையாடணும், தானும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் தோணுது. ஆனா இதுல எப்போதுமே வெற்றி பெறக்கூடியது யாரு அப்படின்னு சொன்னா யாரு, மாவளத்தான் தான். தாமப்பல் கண்ணனார் அவரை வெற்றி பெறல, அவரால விளையாட முடியல. அப்போ தொடர்ந்து அவனே வெற்றி பெற்று கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஏதாவது பண்ணலாம், தான் தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற இதுல அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த சொக்கட்டான் காயை எடுத்து மறைச்சு தன்னுடைய துணிக்குள்ளால வைக்கிறாரு. இவனும் யாரு, மாவளத்தானும் கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டே இருக்கான். விளையாடிட்டு இருக்கக்கூடிய நேரம் என்ன ஆகுது அப்படின்னா, காயை காணலையே, நம்ம தேடக்கூடிய காயை காணலையே அப்படின்னு சொல்லிட்டு தேடும் போது அவர் மறைத்து வைத்திருக்கிறது இவனுக்கு தெரியுது. தாமப்பல் கண்ணனார் மறைத்து வைத்திருக்கக்கூடியது தெரியுது. உடனே அந்த சொக்கட்டான் காய என்ன செய்யறாரு, வேகமா வாங்கி பறிக்கிறாரு. பறிச்சது மட்டும் இல்லாம அவர் கையில இருந்த சொக்கட்டான் காய யாருக்கு மேல தூக்கி வீசுறாரு, அந்த தாமப்பல் கண்ணனாருடைய மூஞ்சில போய் தூக்கி வீசுறாரு. வீசினதும் அங்க என்ன ஆகுதுன்னா, ரத்தம் கசிந்து கொட்டுன்னு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்போ ரத்தம் கசிஞ்ச உடனே இவர் என்ன பயங்கரமா கோபம் வருது. ஏன்னா அவருக்கு வந்து வேதனையில என்ன சொல்றாரு, நீ வந்து சோழன் நலங்கிள்ளியினுடைய குடியில் பிறந்தவனா அப்படிங்கிற கேள்விய எழுப்பிடுறாரு. நீ வந்து சோழன் நலங்கிள்ளியின் குடியில் பிறந்தவனா அப்படிங்கிற கேள்வி. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருப்போம் திருக்குறள், தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவிடு. ஒருவர் தீயினால் சுட்டப்புண் உடலில் ஆறாவிட்டாலும் உள்ளத்தில் ஆறிவிடும், ஆனால் நாவினால் சுட்ட சொல் என்றும் ஆறா தழும்பா இருக்கும். அதே போல அங்க அவர் சொன்ன சொல் வந்து என்ன ஆயிருக்கு, அவனுக்கு மனசுல ஆணித்தரமா பதிஞ்சு குத்துது. என்ன, இப்போ நீயும் இந்த குடியில பிறந்தவன் தானா அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு வெட்கம், தலை குனிகிறாரு. தான் செஞ்சது தவறு அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுது. யாருக்கு, மாவளத்தானுக்கு தெரியுது. ஆனா தாமப்பல் கண்ணார் இதை பாக்குறாரு. பார்த்த உடனே அவன் வெட்கி தலை குனிகிறத பார்த்துட்டு மனசு வருந்துறாரு. வருந்திக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, செய்த தவறு எல்லாமே யாருடையது, யாருடையதுன்னா தாமப்பல் கண்ணனாருடையது. ஆனா வெட்கி தலை குனிகிறது யாரு? மாவளத்தான். தவறு என்னுடையதாக இருக்கும்போது நான் தான் முதல்ல வந்து தொடங்கினேன், அதுக்கு நீ வன்முறையாக இந்த மாதிரி காய எரிஞ்ச, உன்னை தூண்டினது நான் தான், அப்ப இதற்கான தண்டனை தான் தான் பெற வேண்டுமே தவிர நீ அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அதை எடுத்து கூறாரு. ஆனாலுமே அவன் வந்து வெட்கி தலை குனிறான். என்னது ஆத்திரத்தோட செஞ்ச செயலுக்காக வெட்கி தலை குனிறான். அவர் கேட்ட கேள்வி அவனுக்கு நல்ல ஆணி மாதிரி குத்துது. அதுக்கப்புறம் இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, தவறுகளை செய்தவன், அதாவது தவறுகளை செய்தவன் இதற்கான காரணத்தை அறியும் போதுதான் வேதனைப்படுகிறான். ஆனா இதற்கான வேதனையை அவர் ஏற்கனவே உணர்ந்துட்டாரு. பாரு, தவறுகளை மறைப்பது பண்பாடல்ல, தவறுகளை உணர்வதும் தவறுகளை உணர்ந்து அதற்காக வேதனைப்படுவதும் தான் பண்பாடு. தவறு கண்ட இடத்துல நம்ம என்ன செய்யணும்? வேதனைப்படணும். அதுக்கப்புறம் இந்த தவறுகளை எப்போதுமே செய்ய துணிய கூடாது அப்படிங்கிறது. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிய வர்றோம்னா, எந்த ஒரு தவறையும் நம்ம செய்யக்கூடாது. செய்யும் போது அது வாழ்நாள் முழுவதுமாக இருந்து மனதுக்குள் ஆணித்தரமாக குத்துவோம் அப்படிங்கிறது இந்த கதையின் மூலமாக நமக்கு தெரியுது. இதே போலதான் இதுவும் ஒரு வாழ்வா அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். தன்மானத்திற்காக உயிரையே துட துணிவாங்க நம்முடைய சோழர்கள் சேரர்கள் எல்லாம். இப்போ சோழ மன்னன் செங்கணான், சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறை, ரெண்டு பேருமே யாரு? ரெண்டு பேருமே வந்து போர் தொடுக்கிறாங்க. சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறையும் சோழ மன்னன் செங்கணானும் ரெண்டு பேரும் போர் தொடுக்கிறாங்க. இந்த போர்ல செங்கணான் வந்து என்ன செய்யறான்? சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறைய தோல்வி அடைய சேர்றான். செய்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? இப்ப சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறை சோழ மன்னனுடைய பிடியில மாட்டியாச்சு. மாட்டினதும் என்ன பண்ணுவாங்க? சங்கிலியில பிணைத்து கொண்டு இழுத்து வருவாங்க. நாய் மாதிரி இழுத்துட்டு வராங்க. யார? சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறைய இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்துட்டு எங்க போடுறாங்க அப்படின்னா குடவாயிற் கோட்டம் அப்படிங்கிற சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. இப்போ சிறைச்சாலையில சேர மன்னன் செங்கணான் இருக்கிறான். இப்ப சேர மன்னன் செங்கணான் வந்து என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இந்த போர்ல எனது தோல்வி அடைந்த வருத்தம், அதுக்கப்புறம் வந்து மனசுல இருக்கக்கூடிய வேதனைகள் எல்லாமே சேர்ந்து அவருடைய மனசுல தாகமா என்ன செய்யுது? இழுக்குது. அப்போ இந்த தாகத்தினால அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ரொம்ப தாகத்தினால அங்க இருக்கக்கூடிய வாயிற்காவலன் கிட்ட கேட்கலாமா கேட்க வேண்டாமா அப்படிங்கிற யோசனை அவருக்கு எழுது. அப்ப கேட்கும் போது நான் ஒரு அரசன், அவன்கிட்ட கேட்கும் போது அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டா அது வந்து யாருக்கு இழுக்கு? அரசனான யாரு? சேரன் கணைக்கால் இரும்பொறைக்கு இழுக்கு.
அரசனான சேரன் கணைக்கால் இரும்பொறைக்கு இழுக்கு. அப்ப அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, கேட்கணுமா கேட்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கிறான். இருந்தாலும் அவனுக்கு வந்து தீயா குத்துது. அந்த தாகம் அப்படிங்கறது தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வறண்டு அவனை தீயா குத்துது. அவன் கிட்ட போய் என்ன செய்யறான், மெதுவா காவலன் கிட்ட யாசிக்கிற மாதிரி கேக்குறான், கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு. இத பார்த்த உடனே வாயிற்காவலன் என்ன செய்யறான், இது வரைக்கும் கட்டளை இட்டுட்டு இருந்தவன் தண்ணி தாங்கிட்ட யாசிக்கிறானே அப்படிங்கிற ஒரு என்னது ஒரு கர்வம் அவனுக்குள்ளாலே எழுது. அந்த கர்வத்தோட அவன் சொல்றான், நீ சொன்ன உடனே நான் எடுத்துட்டு வர்றதுக்கு நான் என்ன உனக்கு அடிமையா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட திட்டிடுறான். திட்டிட்டு தோற்ற உனக்கு தண்ணீர் ஒரு கேடா, தண்ணி ஒண்ணும் கிடைக்காது போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறான். இதை கேட்ட உடனே யாருக்கு, சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கு பயங்கர கோபம் வருது. கையெல்லாம் புடிச்சு என்ன செய்யறான், நல்லா முறுக்குறான். ஏன்னா அவன் கையில மட்டும் கடைச்சான் புடிச்சு கொன்றுவான் அந்த மாதிரி எண்ணம். ஆனா இடையில என்ன இருக்கு, இரண்டு கம்பிகள் இடையில இருக்கு. அதை மட்டும் முறிஞ்சிட்டு போயிட்டான் கண்டிப்பா அவனை பிடிச்சு. ஏன்னா அவனுக்கு இவனுக்கு தகுதியே கிடையாது. சேரமான் கணைக்கால் இரும்பொறை ஒரு அரசன், அரசன் கிட்ட ஒரு வாயிற்காவலன் இப்படி கேட்கறது ரொம்ப பெரும் தவறு. ஆனா அவன் என்ன செய்யறான், ரொம்ப கொடுமையா பேசிட்டான். இதை கேட்ட உடனே அவருக்கு கோபம் வருது. அந்த கோபமும் ஆத்திரத்தோடையும் அந்த சுவர்ல போய் இடிஞ்சு உட்கார்றாரு. அவன் கேட்ட சொல் அவருடைய நெஞ்சில தீயா குத்துது. அந்த நேரம் பக்கத்துல ஒரு இறக்க குணம் படைச்ச வாயிற்காவலன், சே நீ இப்படி ஒரு தாகமா இறந்து கேக்குற ஒருத்தனுக்கு தண்ணி குடிக்காம தண்ணிய கொடுக்காம நீ இப்படி திட்டி விட்டுட்டியே, நான் எடுத்துட்டு வரேன் கொஞ்சம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கும் போது யாரு, நம்ம சேரமான் கணைக்கால் இரும்பொறை குறைஞ்சவனா, அவன் என்ன சொல்றான், அரசன். அவன் என்ன சொல்றான், நான் வந்து இறந்தாலும் இறப்பேனே தவிர இவன் கையிலிருந்து நான் என்ன செய்ய மாட்டேன், இவனா நீங்க வாயிற்காவலர்கள் ஆகிய நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்ணிய குடிக்கவே மாட்டேன். இறப்பு என்பது எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். இன்னைக்கு நான் இறக்கலைன்னா நாளைக்கு எனக்கு இறப்பு கட்டாயம் வந்தே தீரும். அதுக்கு நான் இன்னைக்கே இறந்து போயிடுறேன். நாளைக்கு இந்த தாகத்தை தணிச்சுட்டு உயிர் வாழ்றதை விட உயிர் வாழாம இருக்கிறதே மேலு. உயிர் இந்த தன்மானத்துக்காக உயிரை விட்டான் சேரன் கணைக்கால் இரும்பொறை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாகத்தோடையே அந்த வாயிற்காவலன் கொடுத்த தண்ணீரை குடிக்கவே இல்லை. அந்த மாதிரி தன்மானத்தோட கொஞ்ச நேரம் கழிச்சு யார் இறந்துடுறா, சேரமான் கணைக்கால் இரும்பொறை. இததான் புறநானூற்று ஒரு பாடல்ல சொல்லுவாங்க. குளவி இறப்பினும் ஊன் தடி பிறப்பினும் ஆளன்றி என்று வாழில் தப்பார் தொடர்பெருஞமளியின் இடர்படுத்தி இரிய கோளல் வேளிர் வேளாண் சிறுபதம் மதுவையின்றி வயிற்று தீ தனிய தாம் இறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்து ஆனே அப்படிங்கிற பாடல் மூலமாக புறநானூற்றுல 74வது பாடல்ல இதை சொல்லியிருக்காங்க.
காலம் தாழ்த்தி அவர்கள் கொண்டு வந்த தண்ணீரை நான் குடிக்கவே மாட்டேன். பசியை விட தண்ணீர் தாகம் வெறும் கொடுமையானதுதான், ஆனாலும் தாகம் தாழ்த்தி இந்த மாதிரி வன் கொடும் சொற்களை சொல்லிக்கிட்டு அவங்க தரக்கூடிய தண்ணீரை நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்மானத்திற்காக உயிரை துறந்தவன் தான் யாரு? நம்முடைய சேரன் கணைக்கால் இரும்பொறை. இது மாதிரி இல்ல, நிறைய கதைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். புறநானூற்றுல இருந்து சொல்றாங்க, இரற்ற மொழிதல்ல இருந்து சொல்றாங்க. என்ன கதைனா துயரின் மேல் துயர், துயரத்துக்கு மேல ஒருத்தனுக்கு துயர் வருதான். ராமச்சந்திர கவிராயர் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருக்கு வந்து என்னன்னா துயரத்துக்கு மேல துயர் வருது. எப்படி அப்படின்னா, அவர் வந்து நெற்கதிரை விளைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பதம் பார்த்து நெற்கதிரை நெல்லை பதப்படுத்தி எடுத்து வச்சிருக்காரு. ராமச்சந்திர கவிராயர் எடுத்து வச்சிருக்காரு. அந்த நெல்லை விதைக்கிறதுக்கு அவர் நேரம் பார்த்துட்டு இருக்காரு. அந்த நேரம் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. அவருக்கு பக்கத்துல என்ன இருக்கு? ஒரு பெரிய குடிசை இருக்கு. அந்த குடிசைக்குள்ளால ஒரு பசு மாடு இருக்கு. அந்த பசு மாடு என்ன இருக்கு? கன்று ஈனக்கூடிய தருவாயில மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஒரு பக்கம் இடிச்சு வீழுது. அந்த சுவர் இடிஞ்சு விழக்கூடிய நேரத்துல அங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த பசு கஞ்சை ஈணுது. அதுக்கு என்ன ஆச்சோ யாதோ ஆச்சோன்னு தெரியல. இங்க மனைவி வந்து துன்பத்துல இருக்கா, மனைவியும் கர்ப்பவதியா இருக்கா. அவளுக்கு இன்றோ நாள் அவளுக்கு குழந்தை பிறக்க போகுது. அவளை பாயில கிடத்தி போட்டுட்டு வெளியில வரான். மருத்துவச்சி சொல்லியிருக்கா, இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ உனக்கு குழந்தை பிறக்க போகுதுப்பா, பாத்துக்கோ அப்படின்ட்டு. அந்த நேரம் மழையும் நல்லா பொழியுது. ஒரு நாளைக்கு முன்னால தர மண்ணை பதப்படுத்தி வச்சுட்டு வந்திருக்கான். யாரு? அந்த யாரு? நம்ம ராமச்சந்திர கவிராயர் பதப்படுத்தி வச்சுட்டு வந்திருக்காரு. அப்ப அதையும் பார்க்கணும். அந்த பதப்படுத்திய இடத்துக்கு என்னது நெல்லை தூவி வச்சாதான் ஒரு வருஷத்துக்கு என்னது அதற்கான உணவை இந்த வருஷத்துக்கு நம்ம சாப்பிட முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு வருஷம் ஆயிரும், நம்மளால சாப்பிடுறதுக்கு உணவு இல்லாம திண்டாட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த நேரம் அங்க என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, யாரு வெளியில இருந்து ஒருத்தர் வந்து தனக்கு தர வேண்டிய எனது என்கிட்ட கடன் வாங்கின ரூபாயை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்துறாரு. நீ வந்து இப்போ வந்து நிலத்துல விளைய வைக்கிறதா உனக்கு வேலையா, எனக்கு தர என்கிட்ட இருந்து வாங்கின காசு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்துறாரு. அப்படி இருக்கக்கூடிய நேரம் அந்த மனைவியினுடைய தங்கச்சி வந்து குடும்பத்தோட வந்து வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கா. மனைவியினுடைய தங்கச்சி வந்து வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கா குடும்பத்தோட ஃபேமிலியோட விருந்து சாப்பிடுறதுக்காக. அந்த நேரம் தொலைவுல இருந்து யாரோ ஒரு சொந்தக்காரர் இறந்து போயிட்டாருன்னு செய்தி வருது. இந்த மாதிரி எல்லாம் துன்பங்கள் சூழ்ந்து வருது. இவனுடைய வீட்டுல வேலைக்காரனா இருந்தவன் நோய்வாய்ப்பட்டு சாகிறதுக்கு கிடக்குறான். அந்த செய்தி கூட வருது. 5 நாளைக்கு முன்னால நோய்வாய்ப்பட்டவன் இன்னைக்கு இறந்து போயிட்டான் அப்படிங்கிற செய்தியும் வருது. இதெல்லாம் கேட்டுட்டு வேதனையோட எனது நாட்டு நட வந்தவன் வேதனையோட வீட்டுக்குள்ள போறான். வீட்டுக்குள்ள போனவன் கன்றுக்கு என்ன ஆகுதுன்னு பாக்க போறான். அங்க பார்த்தா அவருடைய பையனை சுத்திக்கிட்டு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அம்மா அப்பான்னு கத்துறதுக்கு முன்னால அம்மா அப்பான்னு கத்துறதுக்கு முன்னால அவங்க அந்த பாம்பு அந்த பையனை கொத்திருது. அந்த பாம்பு கொத்துனதும் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த பையனை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூக்கிக்கிட்டு வாரான். வரக்கூடிய வழியில திரும்பவும் வரி கேட்டு ஊர் மக்கள் வந்து நிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் அவனை சூழ்ந்தாலும் அந்த பையனை காப்பாத்துறதுக்காக கையை ஏந்திட்டு நிக்கிறான். என்ன செய்யறது, இந்த பக்கம் போகவா அந்த பக்கம் போகவா இந்த பக்கம் போகவா, எல்லா பிரச்சனைகளும் தன்னை சூழ்ந்து இருக்கிறத பார்த்துட்டு அவன் என்ன செய்யறான், சிரிக்கிறான், நகைக்கிறான். இதுல இருந்து எப்படி தப்பிப்பது அப்படிங்கறது தெரியாம ஒரு பைத்தியக்காரனாகவே மாறி விடுறான். யாரு? இந்த ராமச்சந்திர கவிராயர். துயரின் மேல் துயர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கதைகள் எவ்வளவோ அடுக்கிட்டு போகலாம். இது எல்லாமே ஒரு தன்மானத்தை எடுத்து காட்டுறதா விதமாகவும், யாரு தமிழர்களாக்கி நாம் வந்து என்ன செய்வோம், தன்மானத்தோடு வாழக்கூடியவங்க, சமுதாயத்திற்கு என்ன செய்வோம், உதவக்கூடியவங்க. அதுக்கப்புறம் என்னது, ஈவு இரக்கம் கனிவு, இந்த குணங்கள் எல்லாம் படைத்தவங்க. இவங்க எல்லாருமே நம்ம என்ன செய்யணும், கனிவோட இருக்கணும், இரக்கத்தோட இருக்கணும், தன்மானத்தோட இருக்கணும். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அவங்களுக்கு உதவக்கூடிய பண்பாடு வேணும், சமுதாய கண்ணோட்டம் வேணும். இதையெல்லாம் மையப்படுத்தி தான் இந்த புத்தகத்துல நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் மிகவும் சிறப்பானது. நீங்களும் படிச்சு பயன்பெறுக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு அம்மா. மிக அருமையாக அழகியல் உணர்வோடு ஒரு ரசனையோடு ஒரு சிறந்த கதை சொல்லியாகவே தாங்கள் இந்த கதையை முன்வைத்தீர்கள். தமிழ் இலக்கிய கதைகள் என்பதை போல இலக்கியம் சார்ந்த கதைகளை அழகாக எடுத்து கூறினீர்கள். மனிதாபிமானம் உடைய ஒருவனாக ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதே இதனுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது. அதனை சிறப்பாக எடுத்து கூறிய ராஜஸ்ரீ அவர்களுக்கு நன்றி.
மேம். மேம்.
சொல்லுமா.